Hello viewers, welcome to Reethu's kitchen channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சப்பாத்தி, பீட்ரூட் பராத்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்க பீட்ரூட்டில் பொரியல் ஒழுங்காக சாப்பிடலனா இந்த மாதிரி பீட்ரூட் சப்பாத்தி இல்லை பீட்ரூட் பராட்டா அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அரை துண்டு இஞ்சி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட காரத்துக்காக ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கீறிட்டு நல்லா வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் வாட்டிக்கலாம். இப்போ ஒரு 3 பீட்ரூட் அளவுக்கு தோலை சீவிட்டு திருவி எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்து கடாயில் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வதக்கி சேர்த்துக்கிறோம். ஸோ கொஞ்சமாக வதக்கிட்டு இப்போ இதுக்கு உப்புக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சப்பாத்தி மாவுலேயும் உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி வேக வைக்கலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் தட்டு போட்டு மூடி வேக வைக்கலாம். இப்போ லைட்டாக வந்து பச்சை வாசனைலாம் போயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான பீட்ரூட் கலவையை நம்ம வந்து ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பீட்ரூட்டோட திருவி சேர்த்ததுனால எங்கேயும் கட்டிகள் விழாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சிருக்கும். இப்போ கோதுமை மாவு 2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமமாக நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருந்த இந்த பீட்ரூட் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு தண்ணி வந்து ரொம்ப விட தேவையில்ல, ஏன்னா பீட்ரூட்லேயே வந்து ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். முதல்ல வந்து இதோடையே நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். அப்படி தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சப்பாத்திக்கு நம்ம எவ்வளோ சாஃப்டாக பிசைவோமோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ சாஃப்ட்னஸ்க்காக 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம பிசைய போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. நல்லா வந்து சாஃப்டாக வந்து மாவு நம்ம விரல் விட்டோம்னா உள்ளே போகிற அளவுக்கு சாஃப்டாக நம்ம வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவை பிசைஞ்சிக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். ஸோ சப்பாத்தி மாவு தோல் வந்து மேலே காயக்கூடாதுன்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் க்ரீஸ் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அமுக்கி காமிச்சா எவ்வளவு சாஃப்டாக உள்ளே போகுதுன்ட்டு. ஸோ இப்போ சப்பாத்திக்கு நம்ம எவ்வளோ மாவு எடுப்போமோ அந்த அளவுக்கு பால் சைஸில் எடுத்துட்டு மேலே கோதுமை மாவை தூவிட்டு நல்லா ரவுண்டாக வந்து ஃபஸ்ட்டு திரட்டிக்கலாம். இதில் பீட்ரூட் பேஸ்ட்லாம் போட்டதுனால சப்பாத்தி ஏதாச்சும் பராத்தா வந்து நல்லா வந்து சாஃப்டாக வருங்க. நல்லா வந்து சப்பாத்திக்கு நம்ம ஃபஸ்ட் ரவுண்டாக எப்படி திரட்டுமோ அந்த மாதிரி திரட்டிக்கலாம். நடுவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி நடுவில் சேர்த்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு திரும்ப கொஞ்சமாக கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் அதாச்சும் முக்கோண ஷேப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி திரட்டி நம்ம போட்டோன்னா லேயர் லேயராக சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ தவா வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம திரட்டிய இந்த மாவை போட்டு முன்னாடியும் பின்னாடியும் நல்லா வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் எண்ணெயை முன்னாடி வந்து தேய்ச்சி விட்டுடலாம். பின்னாடியும் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வெந்து வர வரைக்கும் முன்னாடி பின்னாடி வேக வச்சு எடுக்கலாம். இது வந்து வெறுமையே சூப்பராக இருக்கும். அண்டு இது கூட ஏதாவது தொட்டு சாப்பிடணுன்னா ரைத்தா ஏதாச்சும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்துடுச்சு, சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் பீட்ரூட் பரோட்டாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன், சூப்பராக லேயர்ஸாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.